வயதான வேட்டை நாய். ஒரு வேட்டைக்காரன் தன்னிடம் பல வேட்டை நாய்களை வைத்திருந்தான். அவன் தன்னிடமுள்ள எல்லா வேட்டை நாய்களுக்கும் வேட்டையாடுவதற்காக மிக நன்றாக பயிற்சியும் அளித்திருந்தான். அவனிடம் ஒரு வயதான வேட்டை நாயும் இருந்தது. அதனுடைய பெயர் ஷெரு. பல ஆண்டுகளாக ஷெரு தனது எஜமானருக்காக வேட்டையாடுகின்ற பணியை மிக சிறப்பாக செய்து கொண்டிருந்தது. எல்லோரும் முதுமையால் அவதிப்படுகிறார்கள். அந்த செருவுக்கும் இப்போது வயதாகிவிட்டது. இப்போது அது அவ்வளவு சக்தி வாய்ந்ததாக இல்லை. ஆயினும் கூட அது தனது எஜமானனுடன் சென்று வேட்டையாடி இரையை பிடிக்க தன்னால் முடிந்த அனைத்து உதவிகளையும் செய்தது. ஒரு நாள் வேட்டைக்காரன் ஒரு மான் வேட்டையில் இருந்தான். அது ஒரு குட்டி மான். அந்த மானை பிடிக்க ஷெரு மிக தீவிரமாக ஓடியது. மீதமுள்ள அனைத்து நாய்களும் பின்தங்கியிருந்தன. ஆனால் இந்த வயதான ஷெரு தனது உள்ளங்கையில் உயிரை பிடித்தபடி அந்த குட்டி மானை துரத்தி வேகமாக பாய்ந்தோடியது. மேலும் அது மானை பற்களால் கவ்வி பிடித்தபோது ஷெரு என்ற அந்த வயதான நாயினுடைய பலவீனமான பற்கள் உடைந்து மான் அதனுடைய பிடியிலிருந்து தப்பித்து ஓடியது. பழைய நாய் மானை, அதாவது மான்குட்டியை தப்ப விட்டதை வேட்டைக்காரன் பார்த்தான். உடனே அவனுக்கு நாயின் மீது மிகுந்த கோபம் வந்தது. அந்த வயதான நாயை கொல்ல துப்பாக்கியை உயர்த்தினார். இப்போது அந்த பழைய நாய் பயத்துடன் தனது உரிமையாளரான எஜமானனை நோக்கி பயத்துடன் மௌனமாக பார்த்தபடி இருந்தது. அதனுடைய பார்வையில், என்னை கொல்ல வேண்டாம், என் மனமும் என் சக்தியும் இன்னும் இளமையாக இருக்கிறது, ஆனால் என் உடல் மட்டும் வயதாகி பலவீனமாகிவிட்டது. இதன் காரணமாகத்தான் நான் இரையை பிடிக்க தவறிவிட்டேன். எனது பழைய இளமை நாட்களை சற்று நினைத்து பாருங்கள். அப்போது நான் இருந்தது போல் இப்போது நீங்கள் இளமையாக இருக்கிறீர்கள். உங்கள் முதுமையை பற்றி இப்போது நீங்கள் சற்று நினைத்து பாருங்கள். அன்று நான் இளமையாக இருந்தேன், அதுபோல இன்று நீங்கள் இளமையாக இருக்கிறீர்கள் என்று சொல்வது போல அதனுடைய பார்வை இருந்தது. வேட்டைக்காரன் எல்லாம் உணர்ந்தது போல் நெருங்கி வந்து நாயை கட்டிப்பிடித்து தலைக்கு மேல் கையை திருப்பி அதனை தட்டி கொடுத்தபடி சொன்னான், பரவாயில்லை சரு.